ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று எடுத்த வீடியோங்க. நேற்று சஷ்டி அப்படிங்கிறதுனால சென்னியாண்டவர் கோவிலுக்கு தாங்க போனோம். இந்த கோவில் வந்து நான் முன்னாடி இருந்த வீட்டுக்கும் ரொம்ப பக்கம், பட் இங்கேருந்து ரொம்ப தூரம். இந்த கோவிலுக்கு போகணும் போகணும் அப்படின்ட்டு 4 வருஷமாக நானும் ட்ரை பண்ணி போகவே முடியலங்க. அழைப்பு இருந்தால் தான் போக முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மை தான் போல இருக்குது. வீட்டிலேருந்து காலையிலே சீக்கிரமாக கிளம்புனதுனால ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கலாம் காலை சாப்பாடுன்ட்டு டிஃபன் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ காஃபி ஏதாவது குடித்தா தானே கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா டீ காஃபி குடிக்கிறத நிறுத்தி ரொம்ப நாள் ஆகுது. ஆனாலுமே இந்த டிஃபன் சாப்பிட்டுட்டு டீயோ காஃபியோ குடித்தா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும்ல. அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தானே அதோடைய டேஸ்ட்டு தெரியும். அதனால் இன்றைக்கி மட்டும் குடிச்சிக்கலான்னு காஃபி சொன்னேன். உடனே எங்கள் மாமா கிண்டல் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மதிய சாப்பாடு. அதுக்குள்ளேயே மதிய சாப்பாடு காலைல சாப்பிட்ட உடனே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. மதியம் வரையும் வந்து பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பசிக்க ஆரம்பிச்சிட்டா அதனால் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கோம். அப்புக்குட்டி வந்து எந்த ஹோட்டலுக்கு போனாலும் வாசல்லே ஐஸ்கிரீம் வச்சிடுறாங்க. உடனே அதை சாப்பிட்டுட்டு சாப்பிடவே மாட்டான். அவனுக்கு மட்டும் பார்சல் வாங்கிட்டு நான் காரில் வச்சே ஊட்டிக்கிட்டு வரணும். எப்போ பார்த்தாலும் இப்படி தான். அதேமாரி அவனுக்கு சப்பாத்தி வந்து நான் வாங்கிட்டேன், காரில் வரும்போது ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே 2:30 மணி ஆகிடுச்சுங்க. நடை சாத்தியிருப்பாங்க, நடை திறக்கிறதுக்கு 4 மணி ஆகும். அது வரையும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வழியிலே வந்து ரிலையன்ஸ் மார்ட் வந்து இருந்துச்சு. புதுசாக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படி இருக்குது. சரி போயிட்டு வரலாம், ஏதாவது பொருள் ஆஃபரில் இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம், இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படின்னு நினச்சிட்டு போனோம். அங்கேனா நான் எதுவுமே வாங்கலை. நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க, பட் நாங்கள் எதுவும் வாங்கலை. ஒரே ஒரு பிளேட்டு மட்டும் வாங்கினாங்க. இது 49 ரூபா தான். பிளேட் நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கும் கிளிப்பு எல்லாமே உடஞ்சி போயிடுச்சுங்கிறதுனால 2 செட்டு கிளிப்பு வாங்கிட்டு அப்புக்குட்டிக்கு எப்பவும் போல் ஸ்பைடர் மேனு பார்த்துட்டான், ஒரு ஸ்லேட்டு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். அப்புறம் கோவிலுக்கு போகிறதுக்கு மணி வந்து 5 மணி 4:45ன்னு நினைக்கிறேன். 4:15க்கு கடையை விட்டு வெளில வந்தோம். 4:45க்கு வந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வெளில வரதுக்கு 5 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு இங்கே எதுக்காக போனேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு இருந்தேன்ல அந்த வீட்டில் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க, தம்பி அப்போ தங்கலை, இந்த மாதிரி மஞ்சள் துணியில் வந்து 11 ரூபா இல்லை 21 ரூபா காயின் வந்து கட்டி வச்சுட்டு வேண்டுதல் வச்சுட்டு நடந்துருச்சு அப்படின்னா அந்த கோவிலில் கொண்டு போய் போடணும் உண்டியலில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் தம்பிக்காக நான் அந்த வேண்டுதல் வைக்கலை. அதுக்கப்புறம் தம்பி தங்கிட்டான். வேறு ஒரு விஷயத்துக்காக வேண்டியிருந்தான். இது வந்து அரச மரத்தடி பிள்ளையாருங்க. அதுக்கப்புறம் அது நடந்துருச்சு. 2 மாதம் ஆயிடுச்சு. பட் என்னால் அந்த கோவிலுக்கு போகவே முடியல. 4 வருஷமாகவே நினச்சிட்ருக்கேன். இப்போ நான் அந்த விஷயம் நடந்துமே என்னால் போக முடியல. நேற்று தான் அதுக்கான அழைப்பு இருந்திருக்கும் போல இருக்குது. போயிட்டு வந்தேன். எனக்கு அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்துச்சுங்க. மற்ற கோவிலுக்கெலாம் போனேன் அப்படின்னா எங்கள் மாமா உட்காந்துருந்தாலுமே வாங்க போவோம் வாங்க போவோம்னு நச்சரித்து கூப்பிட்டுட்டு வந்துடுவோம். ரொம்ப நேரம் இருக்க மாட்டோம் கோவிலில். பட் இந்த கோவிலேருந்து விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே வரல. அவ்வளோ பிடிச்சிருந்துச்சுங்க எனக்கு. அதுக்கப்புறம் கோவில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ரிட்டன் வரும்போது பானிபூரி விற்றுச்சு. பானிபூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.